இல்ல இல்ல, நீ என்ன பத்திரிக்கை நீங்க பதிவு பண்ணுங்க. இங்க பார், கேட்கறதுக்கு பதில் இன்னும் நான் ஒன்னும் seeman இல்ல.
இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை.
பல்கீஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா? ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கா, அதுக்கு கமிட்டி இல்ல.
இது ஒரு துறை.
நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணா. இந்த நடிகர் சங்கம் என்னை காப்பாற்ற வரல. அப்ப நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியல்ல கால் பதிக்க விரும்புறனோ, அப்பப்ப நான் நாசம் பண்ணப்பட்டேன். நாங்க யாரும் உத்தமர்கள் எல்லாம் சொல்லலை, நான் சராசரி மனிதன். கேரளாவில் mohanlal, அந்த இவர் மம்முட்டி அவர்கள் எல்லாமே சேர்ந்து, எல்லா நடிகர்களும் சேர்ந்து உடனடியாக அமைக்கணும். நடிகர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கிற வரைக்கும் தான் நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்க முடியும். எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்த தான் நாங்கள் இருக்கோம். இப்போ இவ்வளவு நீங்கள் அதாவது சினிமாவை கேவலப்படுத்த, சினிமாவை அவமானப்படுத்த ஒருத்தர் இப்போ கட்சியாக இருக்கு ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர் தம்பி எங்கடா வந்துடக்கூடாதோ, கேரளாலேயே அந்த குறிப்பிட்ட நடிகர்களை டார்கெட் பண்ணி ஒரு கட்சியில் சேர சொல்லியிருக்கலாம் இல்லையா? எல்லாம் நடந்திருக்கலாம். அல்லது எம்பி அவங்க இதை தாரோம் அப்படின்னு இருக்கலாம், அவங்க மறுத்திருக்கலாம். நீ எப்படா தலை நிமிர்ந்து வாழ்ற பாத்திரலாம் அப்படின்னு யாரையும் விட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருக்கலாம். சினிமாவை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. சினிமா தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை தர்றது. அதை இழுத்து மூடி எல்லாத்தையும் கேவலப்படுத்தலாங்கிறதுக்காக இதை செய்யப்பட்டிருக்கலாம். உண்மை இதுதான். இப்போ உன்னா எங்க உத்தரப்பிரதேசத்தில் அந்த பொண்ணை கற்பழிச்சு நாசம் பண்ணி கொண்டாங்களே, அதுக்கு கமிட்டி அமைச்சாங்களா? பில்கிஸ் பானு வழக்கு என்னாச்சு? குடும்பத்தையே காலி பண்ணாங்களே, கற்பழிச்சு ரேப் பண்ணி நாசம் பண்ணி, ஆத்ரஸ்கி பேட்டி, ஆத்ரஸ் அதாவது நடு ராத்திரியில கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த குடும்பத்துக்கு கண்ணிலேயே காமிக்காம ரேப் பண்ணி கொலை பண்ணி டயரை போட்டு போலீஸ்களை வச்சு டயரை வச்சு குடும்பத்துக்கு பாடியை கூட கொடுக்காம சிதைச்சாங்களே, அதுக்கெல்லாம் கமிட்டி அமைச்சிட்டாங்களா? உங்களை கேட்கிறேன், கமிட்டி அமைச்சு தண்டனை கொடுத்தாங்களா? தூக்கு தண்டனை போட்டாங்களா?
அதுக்கெல்லாம் கமிட்டி அமைக்கணும்னு சொல்றீங்க.
பல்கீஸ் பானு வழக்குல இன்னும் தலைமறைவா இருந்த தடிப்பாருங்கிறவர் இன்னைக்கு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காரு. பல பல சட்டங்கள் போட்டு அவங்கள தண்டிக்கிறதுக்கு நீங்க கேள்வி கேட்டியா? இங்க பாருங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எல்லாத்துக்கும் தெரியறவனா இங்க நிக்கிறேன். நீங்க மறைஞ்சிருந்து கேள்வி கேட்கறீங்க.
நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன சொல்றேன், நடிகர்கள் இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை
நீங்க என்ன பத்திரிக்கை அதை சொல்லுங்க எனக்கு. இல்ல இல்ல, நீ என்ன பத்திரிக்கை நீங்க பதிவு பண்ணுங்க. இங்க பார், கேட்கறதுக்கு பதில் இன்னும் நான் ஒன்னும் seeman இல்ல. நீங்க கேக்குறீங்கல்ல, இப்ப குறுக்க நான் பேசிட்டு இருக்கேன், மறிச்சு கேக்குறீங்க.
சார். நீங்க கேட்கறது பொதுவான பிரச்சனைகள் சார். பொதுவான ஒரு நாட்டுல எல்லா நேரமும் தேவைப்பட வேண்டியது சார்.
என்ன இது பொது இல்லாம என்ன?
இல்ல எல்லா நேரமும் தேவைப்பட வேண்டியது சார்.
ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கா, அதுக்கு கமிட்டி இல்ல.
இது ஒரு துறை. இதுக்காக நேரடியாக பதில் சொல்லுங்க.
நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணா. நீ என்ன பத்திரிக்கைன்னு முதல்ல சொல்லு தம்பி.
இதுக்கான நான் குமுதம்னு சொல்லிட்டேன் சார், குமுதம்னு சொல்லிட்டேன்.
இப்பதான் சொல்றேன். குமுதம், உங்க பேர் ஐயா?
ஆமா சார், என் பேர் கீதன் சார்.
கீதன் குமுதம் சொல்லுங்க. என்ன
இல்ல நாங்க இது ஒரு ரேப்ன்றது எல்லா காலத்திலும் நாங்க நடந்தாலும் தான் இருக்கு. இப்ப பொதுவில் சமூக வெளியில் நடக்குது.
அப்படியெல்லாம் விட முடியாது. இங்கே பாருங்க,
ஆமா சார். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க கேட்க வேணாம், நடிகர்கள் யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்றீங்களா?
நில்லுப்பா தம்பி, அவர் கேட்கணும் கேளு தம்பி. குமுதம் கேளுப்பா.
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
நாங்க இல்லைன்னெல்லாம் ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் சொல்லலையே.
அத நடிகர் சங்க கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்.
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்கிறேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட வன்மமாளர்களாக இருப்பீங்க?
சார் ஒதுக்கி தள்ளுறவங்க இல்ல, நாங்க மறுக்கல சார்.
அப்புறம் எப்படி பல்கீஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க பல்கிஸ் பானு கேஸை மறுக்கலாம் சார்.
புரியுதுங்களா?
இல்ல, அந்த இதை நீங்க ஷீல்ட் ஆக்கிக்கிறீங்களா உங்களுக்கு? அப்படி ஒரு நடந்தது, அதனால இதை வந்து நான் ஒரு காரணமா வைக்கிறோம்.
எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் சின்ன பசங்க சொல்லட்டுமா?
இல்ல, எனக்கு தெரியும் சார்.
இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், 5 நாள் உள்ளே போனேன், கடைசியில் விடுதலை ஆனேன்.
உங்களுக்கு ரேப் கேஸ் வந்து நீங்க விடுதலை ஆனீங்க. ஆமா, நீங்க விடுதலை ஆயிட்டீங்க.
அதே நவம்பர் 11 டிசம்பர் நவம்பர் 11 2011 50 லட்ச ரூபா சம்மந்தப்பட்ட பொண்ணு எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்னு தீர்ப்பாச்சு. ஆச்சா? இப்போ யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணமாக இருக்குது, நீ கண்ணி கழியாதவளாக இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோடு இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த நடிகர் சங்கம் என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்கில் உள்ளே போனேன். எப்பப்போ நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியலில் கால் பதிக்க விரும்புகிறனோ, அப்பப்போ நான் நாசம் பண்ணப்பட்டேன். 10 லட்ச ரூபா தவிர தமிழ்நாடு கவர்மெண்ட் கஜானாலேருந்து திருப்பி நான் கட்டின படம் போன வருஷம் எனக்கு வந்தது. நான் நிரபராதி. அது சர்வே நம்பர் வேறு, இது வேறன்னு தீர்ப்பாச்சு. ஆனால் நீங்கள் எதுலேயுமே போடலை. அந்த மாதிரி நான் வந்து கோவப்பட்டு பேசணுங்கிறதுக்கு இல்லை.
இல்ல, கோவம் போல சார்.
இங்கே வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணால் அது ஈகோ பிரச்சனையாக முடியும். அப்புறம் என்னத்தில் முடியும்னா பழி வாங்கிறதுக்கு தான் இந்த சட்டங்களை பயன்படுத்துவாங்க. நாங்கள் யாரும் உத்தமர்கள்னெல்லாம் சொல்லலை, நான் சராசரி மனிதன்.
சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொடர்ந்து இந்த விவாத போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
நான் சார் இதை
ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்கிறேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க. சரியா? யாராவது ஒரு இப்போ கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க 100 விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்லை. சரியா? இப்போ திருடன் மேலே குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருடன் புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னால் அவனும் கத்திக்கிட்டே போகிறான். அந்த மாதிரி திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிலாம் பல விஷயங்கள் நடக்குது. பாய் பாய், எல்லாரும் சந்தோஷம்.